ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். பொங்கலுக்கு நான் நிறைய பிளான் வச்சுருந்தேன். கடைசியில் எல்லாமே வழக்கம் போல் சொதப்பிருச்சு. கோலம்லாம் ஜம்முன்னு போடணும் அப்படின்னு நிறைய பிளான்லாம் வச்சுருந்தேன். கடைசியில் என்ன பண்ணிட்டேன், கடுப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நேராக சேரீ கட்டிட்டு நம்ம தெருவில் எப்போவுமே வந்து பொங்கலுக்கு வந்து சூப்பராக பண்ணுவாங்க. அதனால் அங்கே வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. நான் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க பொங்கலும் வச்சு முடிச்சிட்டாங்க. அப்புறம் நான் வந்து அங்கே இருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் பாயாசம் அப்புறம் கரும்பும் அவங்க வந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க. கரும்பு ப்ளஸ் பாயாசம்னு கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் கோலம் நான் போட்டேன்னு சொன்னால் சத்தியமாக நீங்களே நம்ப மாட்டீங்க. அதனால நானும் உண்மையை சொல்லிடுறேன். இது என்னோடய ஃப்ரெண்டு தான் போட்டிருந்தா, ரொம்பவே சூப்பராக இருந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். நம்ம காலையில் அங்கெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே தான் கோலம் போட போகிறோம். பாத்திரம் வருங்க, இந்த பாத்திரத்தை வச்சு தான் நம்ம வந்து வட்டம் போட போகிறோம்.
பானைக்கா?
ஆனால் பாத்திரமும் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு லைட்டாக. சரி, நம்ம பானை போட்டுறோம்.
தண்ணி தெளிச்சாச்சு.
இந்த பானையில் வரைஞ்சா என்ன சேஃப் வரும்னே தெரியல. ஏம்மா ஒரு வட்டத்தட்டு எடுத்துட்டு வா.
அந்த தட்டை வச்சு போட்டால் நம்மளுக்கு எந்த நாட்டு மேப்பு வரும்னே தெரியாது. அதனால வந்து ஒரு குட்டியாக அதுனா கரெக்டாக ஒரு பெரிய பானை வரும்னு நினச்சி தான் அந்த தட்டு நான் சூஸ் பண்ணேன். ஆனால் ஷேப் சரியில்லை. அப்புறம் அவசரத்துக்கு இந்த பாத்திரம் தான் கிடச்சிது. ஸோ நம்ம குட்டியாகவே பானை வரையலாம்.
பானை
பானை வந்துட்டா, பானை வந்துட்டு யாருக்காவது இப்படி ரவுண்ட் பானை வருமா?
பாராட்டு.
நீ என்ன நினைச்ச என்ன?
அழகா
நான் ஒரு ஜீனியஸ்,
இப்ப பெரிய ஜீனியஸ்.
ஜீனியஸ், நான் ஒரு பெரிய அறிவாளி. எப்படி இருக்கு கோலம்? கலர் பொடி கொடுத்தேக்கார ஜம்முன்னு இருக்கேன். சரி, இந்த தட்டு ஐடியா வந்துச்சுன்னா நம்ம அழகா நம்மளும் அங்கே கோலம் போட்டிருக்கலாம் பத்தியாச்சுனா. சரி, இதுதான் கரும்பு கை இலை வரும் இல்லை, வேற என்ன செய்ய.
கட்ட கரும்பு
ஆ பொங்கல் பானை பொங்கிட்டு. ஜினா தள்ளு தள்ளு தள்ளு. நம்ம கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா அடிபொலியா இருக்கா?
கலர் கொடுத்தது நாங்களாச்சு. சாரி.
ஆ கலர் கொடுத்தது நாங்களாச்சே. இருங்க, பானை அடி சேஃப் ரவுண்டா வந்து அப்படியே.
Happy Pongal,
happy Pongal, happy Pongal சொல்லிடு.
happy Pongal.
ஆமா, அனித்து குளிக்கல தான் வெக்கப்படியா.
எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து வழக்கம் போல் நம்ம தெருவில் எப்போவுமே பொங்கலுக்கு வந்து சூப்பராக விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்க. அங்கே வந்துட்டோம். இங்கே வந்து இந்த வாட்டி வந்து குரூப் ட்ரெஸ்லாம் எடுத்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நானும் அதில் கலந்துக்கிட்டேன். அப்புறம் வந்து மியூசிக்கல் சேர் தான் வச்சுருந்தாங்க. காலையில் என்ன பண்ணிட்டேன், நான் டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடாமே வந்துட்டேன். அதனால கொஞ்சம் தலை கறக்கம் இருந்தது. ஆல்ரெடி நம்ம வேறு பிபி பேஷண்ட், அதனால கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்தேன், கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனாலும் ஒரு 5-6 ரவுண்டு போனேன். ஒரு லாஸ்ட்டாக 5 பேர் இருக்க வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக கேர் ஆயிடுச்சு. சரி வேணாம் அப்படின்ட்டு நானே வந்து, ஏன்னா இதுக்கு மேலே அப்படின்னா எனக்கே கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு, நம்ம வந்து அவ்வளவுதான் விழுந்துருவோம் அப்படின்னு. அதனால் அப்படியே விலகிட்டேன். இந்த கேம் நான் விளையாடவே கூடாதுன்னு நினச்சேன்ப்பா. ஆனால் சிவனேன்னு இருந்தவளை நீ பப்ஸு மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துருன்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. நானும் சரி நம்ம தான் சாப்பிடலையே, பப்ஸை சாப்பிட்டு கொஞ்சம் பசியாற்றிக்கலான்னு சேர்ந்தேன். கடைசியில் தான் ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க, 2 பச்சை மிளகா சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பப்ஸை சாப்பிட்ணுன்னு. சரி களத்தில் கால் வச்சுட்டு அப்புறம் வெளியே வந்தால் நல்லா இருக்காதே அப்படின்ட்டு சரின்னு மிளகாவையும் சாப்பிட்டுட்டு பப்ஸையும் சாப்பிட்டேன். காரம் நாக்கு வந்து வெந்துருச்சு. என்னால் சுத்தமாக முடியல. பக்கத்தில் இருக்க அக்காவை பார்த்தா பப்ஸை சாப்பிட்டே முடிக்க போகிறாங்க, நம்ம இதை எங்கே சாப்பிட்றது அப்படின்னு நானும் ரொம்ப ரிஸ்க் எடுக்கலை. எனக்கு வந்து பச்சை மிளகா சாப்பிட்டதே வந்து எனக்கு வந்து குடம் குடமாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு கண்ணீர். ஏன்னா அவனுங்க குண்டு குண்டு பச்சை மிளகாவை வேற வச்சுருந்தாங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். முதல்லையே வந்து போட்டியில் சேர்ந்துட்டு பப்ஸ் எடுத்துகிட்டு ஓடி வந்திருக்கணும். சரின்ட்டு வீரவசனம்லாம் பேசி கடைசியில் மாட்டிக்கிட்டேன். என் கண்ணிலேருந்து தண்ணிலாம் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கரும்பு யாரோ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, யார் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு கூட தெரியல. கொண்டா கொண்டான்னு வாங்கி கரும்பெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வாயெல்லாம் கொப்பளிச்சதுக்கப்புறம் தான் அந்த காரம் போச்சு. ஆனாலும் ஒரு நாள் ஃபுல்லாக பச்சை மிளகாய் ஏப்பமாக வந்தது. அந்த ஏப்பம் வரும்போது அந்த ஸ்மெல்லோடு சேர்த்து வந்தது. வயிறுலாம் ஆனால் பயங்கரமாக எரிஞ்சுதுப்பா, ரொம்ப கஷ்டம் இந்த இது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எப்படியோ வயிறை வந்து சமாதானப்படுத்திட்டேன். இதுலையாச்சும் சரின்னு வின் பண்ணலான்னு சேர்ந்தேன்ப்பா. கரெக்டாக தான் வந்தேன். லெமன் என்னை பழி வாங்கிடுச்சு, கீழே விழுந்துருச்சு. இதுவும் வந்து வடை போச்சேன்னு ஆயிடுச்சு.
என் கண்ணை உறுத்தியது முறுக்கு தான்.
எப்படியோ நமக்கு ஒரு முறுக்கு கிடச்சிருச்சு. நானும் அப்படியே முறுக்கை சாப்பிட்டுட்டு அப்புறம் குட்டி பசங்களுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராகவும் ஃபன்னாகவும் இருந்தது. பயங்கர ஃபன்னாக இருந்தது. அவங்களாம் ரொம்ப அதை ட்ரை பண்ணாங்க ரொம்ப ஆர்வமாக. அது அவ்வளோ ஆர்வம் இருந்தது வந்து ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் ஒரு போட்டி வச்சுருந்தாங்க எங்களுக்கு.
மாவுக்குள்ளே வந்து பலூனை வச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு பலூனை எடுத்துட்டேன். ஆனால் எனக்கு பலூன் ஊத தெரியல, அதை இழுத்துட்டு ஊதணும் போல். எனக்கு அந்த அவசரத்தில் வந்து அதை இழுக்கணுன்ற ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் சரி என் மைண்டில் ஓடிச்சு, நகத்தை வச்சு உடச்சி விட்ருவோமான்னு. அப்புறம் யோசித்தேன், சரி வேணாம், நேர்மையாக தான் பண்ணணும் அப்படின்னு. பார்த்தா என் பக்கத்தில் இருக்க என் ஃப்ரெண்டே வந்து நகத்தை வச்சு தான் உடச்சிருக்கா. நானே இந்த வீடியோவில் தான் அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் இதுலேயும் ஃப்ளாப்பு, அதே போல் இதுலேயும் வந்து ப்ரேஸ் எடுக்கலை. ஆக மொத்தம் எல்லாத்துலேயுமே சேர்ந்தேன், எதுலேயுமே வின் பண்ணல. இது வந்து ஒரு டப்பில் தண்ணி ரொப்பி ஆப்பிளை போட்டு விட்டாங்க. இதை வந்து நம்ம வாயாலேயே சாப்பிட்ணும். இது வந்து எனக்கு வந்து பெருசாக ஃபுல்லாக விளையாடணுன்ற ஐடியா இல்லை. ஏன்னா ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைஞ்சிரும். நனையாமல் வந்து விளையாடுறது வந்து ரொம்பவே கஷ்டம்தான். அதனால வந்து நான் என்ன யோசித்தேன், இது பெருசாக விளையாடணுமா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு கடியும் கடிச்சிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன், சரி வேணாம், எதுக்கு வம்பு, ட்ரெஸ்ஸை நனைக்க வேணாம் அப்படின்ட்டு ஆப்பிள் கிடச்சது போதும்ன்ட்டு கிளம்பிட்டேன். அவனுங்களும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. பொங்கல் அன்னைக்கு தான் இது நடந்தது. பாருங்கள் எவ்வளவு கூட்டம்னு. எனக்கு வந்து இது எல்லாம் உங்களுக்கு காமிக்கணும்னு ரொம்ப ஆசை. இதுதான் நம்மளோட பிரதர்ஸ். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பசங்க. அவனுங்களும் வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பசங்களுக்கு போட்டி வச்சாங்க. என்ன அப்படின்னா பச்சை மிளகா சாப்பிட்றது தான். எங்களுக்கு இப்போ தான் வந்து ஒரு முழு திருப்தியே வந்தது. ஏன்னா எங்களை அவ்வளோ பாடுபடுத்தினானுங்க. இப்போ தான் அவங்களுக்கு வந்து 5 பச்சை மிளகா வச்சாங்க. அதையும் அவனுங்க ஐயோ வெறித்தனமாக சாப்பிட்றானுங்க. சாப்பிட்டுட்டு ஆனால் ஒவ்வொருத்தனும் அழுதுட்டு இருந்தானுங்க. எல்லாம் கண்ணீர் வந்து எல்லாம் தண்ணி கரும்புன்னு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தது. அது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இவ்வளவு தான் பொங்கல் அன்னைக்கு இதோட விளையாட்டு போட்டிலாம் முடிஞ்சது. மாட்டு பொங்கலுக்கு இன்னும் நடந்தது. அதை நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.